இணைக்கும் இலக்கணம் பகுதியில் இன்று நம்ம பார்க்க போகிறது தற்குறிப்பேற்றணி. தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். அதில் அணி இலக்கணம் ஒன்று. அணி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒரு பெண் தன்னை ஆடை அணிகலன் கொண்டு அழகுபடுத்திக் கொள்வதைப் போல புலவர்கள் தங்கள் பாடல்களை உவமை கொண்டு அழகுபடுத்துகின்றனர். இதுவே அணி எனப்படும். தற்குறிப்பேற்றணி என்றால் என்ன என்பதை அடுத்து பார்ப்போம். இயல்பாக நிகழும் ஒரு நிகழ்ச்சியின் மீது புலவர் தனது கருத்தை உயர்த்தி கூறுவது தற்குறிப்பேற்றணி எனப்படும். முகிலினங்கள் அலைகிறதே முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ. இது கவிஞர் வைரமுத்துவின் வைர வரிகள். மழைக்காலங்களில் மேகங்கள் வேகமாக செல்வதும் சென்ற இடங்களில் மழை பெய்வதும் இயற்கையான ஒன்று. அதை கவிஞர் இங்கு எவ்வாறு குறிப்பிடுகிறார்? தனது முகவரி தொலைந்ததால் மழை மேகங்கள் அலைவதாகவும் அவ்வாறு தொலைந்த முகவரியை தேடி அது அழுவதாகவும் கற்பனை செய்து பாடுகிறார். இதுவே தற்குறிப்பேற்றணியாகும்.
முகிலினங்கள் அலைகிறது, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ. முகிலினங்கள் அலைகிறது, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ.
இணைக்கும் இலக்கணம் பகுதியில் இன்று நம்ம பார்க்க போகிறது தற்குறிப்பேற்றணி. தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். அதில் அணி இலக்கணம் ஒன்று. அணி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒரு பெண் தன்னை ஆடை அணிகலன் கொண்டு அழகுபடுத்திக் கொள்வதைப் போல புலவர்கள் தங்கள் பா என கூறியிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசன் தென்றலை வர்ணிப்பதை பாருங்கள். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என வர்ணிக்கிறார். தென்றல் காற்று அனைவருக்கும் இதமான சுகத்தை தருகிறது. அது தருவதற்கு காரணம் அது நதியில் விளையாடி தன் கலைந்த தலையை கொடியால் தலை சீவி வருவதாக உயர்த்தி கூறுகிறார்.
நதியில் விளையாடி கொடியின் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே.
நதியில் விளையாடி கொடியின் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே.
சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கூறும் காட்சியை பாருங்கள். போருளந்தெடுத்த ஆரயில் நெடுங்கொடி வாரல் என்பனபோல் மறித்து கை காட்ட. இதில் கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வரவேண்டாம் என தடுப்பது போல கையை காட்டியது என்பது பொருள். கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் சென்றபோது மதிலின் மேலிருந்த கொடிகள் காற்றில் இயற்கையாக அசைந்தன. ஆனால் இளங்கோவடிகள் கோவலன் மதுரையில் கொலை செய்யப்படுவான் என கருதி அக்கொடிகள் கையை அசைத்து மதுரைக்குள் வரவேண்டாம் வரவேண்டாம் என தெரிவிப்பதாக தனது குறிப்பை கொடியின் மீது ஏற்றி கூறுகிறார். இவ்வாறு இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுதல் தற்குறிப்பேற்றணி ஆகும். மற்றொரு பதிவில் வேறொரு அணியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.